ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் நம்ம வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு ஆல் ஓவர் Chennai and Sriperumbudur லொக்கேஷனில் ஜாப் வேக்கண்ட் இருக்குது. இது ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனின்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஜென்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே என்ன ரோல் உங்களுக்காக இருக்குது அப்படின்னா பிக்கர், பேக்கர், மிஷின் ஆப்ரேட்டர் இந்த மாதிரியான ரோல் இப்போதைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா tenth, twelfth, I T I, diploma, any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும். நைன் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓவர் டைம் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு பதினாறாயிரம் ரூபாய் உங்களோட சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் டைமிங்கில் ஃபுட்டு வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. கேப் பொறுத்தளவுக்கு காஞ்சிபுரம் லொக்கேஷனுக்கு ட்ரா கேப் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரூம் வந்து அவைலபிள் தான், ஆனால் ரெண்டல் பேஸ்டு தான் ரூம் வந்து அவைலபிளில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒரு ஃப்ரீ ஜாப்ன்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.